இலங்கையின் புதிய அமைச்சரவையில் 2 தமிழ் அமைச்சர்கள் உட்பட 21 பேர் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். அந்த வகையில் தமிழ் பிரதிநிதிகளான ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் சரோஜினி சாவித்ரி போல்ராஜ் ஆகியோர் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் 141 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேரடியாகவும் 18 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் ஊடாகவும் தெரிவான நிலையில் மொத்தமாக 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள நிலையில் இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையில் புதிய அமைச்சரவை அமையப்பெற்றது. ஜனாதிபதி செயலகத்தில் இன்று காலை இடம்பெற்ற நிகழ்வில் 21 அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். முதலாவதாக புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இதனையடுத்து கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில் கல்வி அமைச்சராகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சராக விஜித ஹேரத்தும், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக அர்சன நாணயக்காரவும், உள்நாட்டு அலுவல்கள், உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபைகள் அமைச்சராக சந்தன அபேரத்னவும் மற்றும் மகளிர் சிறுவர் விவகார அமைச்சராக சரோஜா சாவித்ரி போல்ராஜும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். மேலும் விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக KT லால்காந்தவும், நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராக அனுர கருணாதிலக்கவும், இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக சுனில் குமார கமகேவும், கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகரனும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இதேவேளை கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சராக உபாலி பன்னிலகேவும், கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராக சுனில் அந்துன்னெத்தியும், பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சராக ஆனந்த விஜயபாலவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். அத்தோடு போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுக மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பிமல் ரத்நாயக்கவும், சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சராக நலிந்த ஜயதிஸ்ஸவும், புத்த சாசன சமய விவகாரங்கள் மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சராக பேராசிரியர் ஹினிதும சுனில் செனாவியும், பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராக சமந்த வித்யாரத்னவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். மேலும் வர்த்தக, உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக வசந்த சமரசிங்கவும், விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்பவியல் அமைச்சராக பேராசிரியர் கிருஷாந்த சில்வாவும் மற்றும் சக்திவலு அமைச்சராக குமார ஜெயக்கொடியும், சுற்றாடல் அமைச்சராக கலாநிதி தம்மிக்க பட்டபத்தியும் மற்றும் தொழில் அமைச்சராக அனில் ஜயந்த பெர்னாண்டோவும் பதவியேற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.